அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை வச்சு ஒரு சூப்பரான கெட்டி சட்னி செஞ்சு நல்லா மெத்து மெத்துன்னு தோசை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து மிக்சி சாரில் வந்து ஒரு இருபது சின்ன சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேங்க. இந்த சட்னிக்கு வந்து பச்சையாக தாங்க வந்து நம்ம வந்து அரைச்சிக்கணும். அதே மாதிரி ஒரு இருபது பல்லு பூண்டு எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். தோசைக்கு மட்டும் இல்லைங்க, இட்லிக்கு கூட வச்சு சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு வந்து ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேங்க. அதே மாதிரி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்து காஷ்மீர் சில்லியை வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சுருந்தேங்க, ஒரு மூணு எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா அரைச்சிக்கலாங்க. சட்னி பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. கடாயில் வந்து ஒரு ஸ்பூனால் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே கடுகு உளுந்து சேர்த்துக்கிறேங்க, கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க, ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து இந்த சட்னி வந்து சேர்த்துக்கிறேங்க. இந்த மிக்சி சாரை கழுவுறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு சேர்த்துக்கிறேங்க. அந்த சட்னி கூட சேர்த்துக்கிறேன். அந்த வெங்காயம் பூண்டு தக்காளியோட பச்சை வாசனை போய் நல்லா அந்த அந்த சட்னி வந்து நல்லா மேலே வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. சூப்பராக இருக்குங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு வந்து நம்ம வந்து அரைக்கும் போதே வந்து சேர்த்துருந்தோங்க, பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை எல்லாமே போய் நல்லா சுருண்டு லைட்டாக மேலே வந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறணுங்க. இந்த சட்னிக்கு வந்து இந்த மாதிரி தாங்க நல்லா மெத்து மெத்துன்னு வந்து தோசை ஊற்றிக்கிறணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மெத்து மெத்துன்னு தோசை ஊற்றி இந்த சின்ன வெங்காயம் சட்னியை கெட்டி சட்னியை வச்சு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அமிர்தமாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கங்க. தோசைக்கு மட்டும் இல்லைங்க, இட்லிக்கோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், பார்க்கும்போதே வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.